மூன்றாம் முறையாக மோடி அவர்கள் பிரதமராக போவது உறுதிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை அப்புறம் நிலவரங்கள் தெரிஞ்சிடும் அதுக்கப்புறம் நீங்களே உண்மை நிலவரம் தெரிஞ்சீங்களா தேர்தல் முடிஞ்சது இந்த நேரத்தில் அதை பற்றி கருத்து கணிப்புகள் வைத்துக்கொண்டு கொண்டு நம்ம எதையும் பேச வேணாம் தேர்தல் முடிவு தானே ரெண்டு நாள் தானே இன்னைக்குனா ரெண்டாம் தேதி நாலாம் தேதி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அஞ்சாம் தேதி பற்றி பேசலாம் மீண்டும் அதிமுக அவங்க வருன்ற நம்பிக்கை முன்னாடி இருந்தது இப்பயும் அந்த நம்பிக்கை தொடர்ந்து வச்சிருக்கீங்களா அம்மாவுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒன்று இணைஞ்சுறது தான் என்னுடைய நம்பிக்கை அதுக்காக தான் நாங்கள் மறுச்சு செஞ்சுருக்கோம் வாக்கு எண்ணிக்கை நேரத்தில் கடைசியாக அரசியல் தலைவர்கள் வந்து கோவில்களுக்கு அதிகமாக சொல்றதை பார்க்கணும் அரசியல் வெற்றி ஆயுதமாக அண்மையில் பார்க்கணும் உங்களுக்கு நல்லா தெரியலை நான் எப்பயுமே கோயிலுக்கு போவேன் அதனால் மற்ற தலைவர்கள் போகிறத பற்றி நம்ம சொல்றது மரியாதையாக இருக்காது நேற்று கூட நான் எப்போ வந்தாலும் போவேன் உங்களுக்கு தெரியும் நான் வந்து இறை பக்கி உள்ளவன் நான் அடிக்கடி அது இந்த ஒன்றரை மாதமா எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு அதனால் நிறையா கோயில் போனேன் மற்றவங்களுக்கு போகிறத பற்றி நான் கருத்து சொல்கிறது மரியாதையாக இருக்காது எல்லாம் நாலாம் தேதிக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிடும்